அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனுமது. இன்றைய மணமகன் தேவை. பெயர் வளர்மதி. வயது 26. படிப்பு பிஎஸ்சி பிஎட். ஜாதி வன்னியர். ராசி கடகம் துலாம். துலாம் நட்சத்திரம். தந்தை கலையரசன். தாயார் லட்சுமி. உடன் பிறந்தவர்கள் அண்ணன் ஒருவர், தங்கை ஒருவர். இருப்பிடம் திண்டிவனம், விழுப்புரம் மாவட்டம். சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள் உள்ளது. மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம், கருங்கல்பட்டி.